Dear friends, welcome our channel. நம்ம இன்னைக்கு பீக்கங்காய் வந்து கூட்டு பால் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்தநாள் காணும் காணும் அனைவருக்கும் பிறந்த நாள் மற்றும் திருநாள் அனைத்தும் நீடோடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி, உங்களுடைய என்றும் இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கூட்டு பால் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நான் ஒரு ரெண்டு மூணு பீக்கங்காய் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பொடியை கட் கட் பண்ணி தேங்காய் பால் வந்து இது ஃபஸ்ட்டு பால், இது வந்து ஃபஸ்ட்டு பால், இது ரெண்டாவது பால். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், இந்த வெங்காயம். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யுது பார்க்கலாம். இப்போது கடாயை வச்சுட்டோம். கடாயை வச்சுட்டு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு பிறகு இங்கே பாருங்கள், தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பாலில் இந்த பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், பீக்கங்காய், தக்காளி, வெங்காயம், அதுக்கடுத்து பச்சை மிளகாய் இருந்தால் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இல்லாத நான் காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு பூண்டு பல் இதெல்லாம் போட்டு இது நல்லா வேக வேகட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி இது நல்லா குழைய வேகட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா குழைய வேகட்டும். ரெண்டு வாட்டி கிண்டி கிண்டி விடலாம். பாருங்கள், நல்லா வேகுது. கொஞ்சம் அப்படியே கலரி விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள் எப்படி இருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மறுபடியும் வந்து தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பால் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு தாளி போட்டால் முடிஞ்சுது. இப்போ தாளிச்சிக்கலாம் வாங்க, தாளிச்சிக்கலாம். இது இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு கூட கரைச்சி ஊற்றிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெ கெட்டியாக வரும். இதே எங்களுக்கு போதும் நான் நினைக்கிறேன். கடுகு போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூனு சீரகம், அதிலே ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா. இதுதான் காரமே போடுறது நம்ம. அதுக்கடுத்து கருவேப்பிலை, கொஞ்சம் தீஞ்சிடும், தாளிச்சு கொட்டிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பீக்கங்காய் கூட்டு பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மிளகா காட்டு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிடலாம். அருமையாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.